அனைவருக்கும் வணக்கம். தொடர்பில் GURU.Markets நிறுவனத்தை பற்றிய சில சுருக்கமான தகவல்களுடன் ஆரம்பிக்கலாம். தேவைப்பட்டால் நீங்கள் வீடியோவை இடைநிறுத்தலாம். நீங்கள் ஒவ்வொரு நிறுவனத்தின் குறிகாட்டிகளையும் இன்னும் நெருக்கமாக படிக்கலாம். இப்போது நிறுவனத்தின் முக்கிய குறிகாட்டிகளை ஒப்பிடுவோம். Upstart Holdings Inc, ticker UPST. இந்த மதிப்பாய்வு ஜூன் 23, 2025 இன் தகவலின் அடிப்படையில் அமைந்துள்ளது. வகைப்பாட்டின் படி GURU.Markets நிறுவனம் Upstart Holdings Inc துணைப்பிரிவைச் சேர்ந்தது. கன்சியூமர் லெண்டிங் ஒப்பீட்டில் 24 நிறுவனங்கள் பங்கேற்கின்றன. இந்த வீடியோவின் முடிவில் எடுக்கப்பட்ட முடிவுகளை நாங்கள் பரிசீலிப்போம். நிறுவனத்தின் ஒட்டுமொத்த முடிவு பின்வருமாறு: கழித்தல் 10 இல் 8.5 புள்ளிகள். துணைப்பிரிவுக்கான சராசரி முடிவு 0.6 புள்ளிகள். நீங்கள் மிகவும் பரந்த கண்ணோட்டத்தில் பார்த்தால், பொதுவாக முழு பங்குச் சந்தையின் கட்டமைப்பிற்குள் ஒட்டுமொத்த சந்தையின் சராசரி மதிப்பீடு 1.8 புள்ளிகள் என்பதை நாம் கவனிக்கலாம். மைனஸ் மதிப்பீட்டிற்கு எதிராக நிறுவனத்திற்கு 8.5 புள்ளிகள். Upstart Holdings Inc நிறுவனத்தின் பங்குகளின் விலை நகர்வை ஒப்பிடுவதன் மூலம் Upstart Holdings Inc மற்றும் துணைப்பிரிவு நிறுவனங்கள் 12 மாதங்களுக்கும் மேலாக நிறுவனத்தின் பங்குகள் இருப்பதைக் காண்கிறோம். Upstart Holdings Inc 159.1% இயக்கவியலை காட்டியது. துணைப்பிரிவில் விலை மாற்றங்களுக்கு எதிராக 140%. நிறுவனத்தின் சந்தை மூலதனம் Upstart Holdings Inc $5.52 billion மதிப்புடையது மற்றும் துணைப்பிரிவின் சந்தை மூலதனம் $58 பில்லியன் ஆகும். நிறுவனத்தின் புத்தக மதிப்பு 67 சென்ட் பில்லியன் ஆகும். $33 பில்லியன் இருப்புநிலை மூலதனத்துடன் துணைப்பிரிவு 1.5 பில்லியன் மதிப்புடையது. சந்தை மற்றும் புத்தக மதிப்பின் பங்குகளை ஒப்பிடுகையில் பின்வருவனவற்றைக் காண்கிறோம். ஆக்கிரமிக்கப்பட்ட பங்கு Upstart Holdings Inc சந்தை மூலதனத்தை மதிப்பிடும் போது துணைப்பிரிவில் 9.549%, புத்தக மதிப்பு 2.019%. துணைப்பிரிவில் நிறுவனத்தின் சந்தை மற்றும் இருப்புநிலை மூலதனத்தின் பங்கு மதிப்பீடு மோசமான கழித்தல் 1 புள்ளி. பகுப்பாய்வின் கீழ் உள்ள நிறுவனம் $1.45 பில்லியன் கடனைக் கொண்டுள்ளது. இருப்புநிலை மூலதனத்திற்கான நிதி பொறுப்புகள் மூலதனத்தின் 215% ஆகும்.
நிறுவனத்தின் கடன் நிலை மதிப்பீடு மிகவும் மோசமானது கழித்தல் 2 புள்ளிகள். நிறுவனத்தின் சந்தை விலை மற்றும் லாப விகிதம் 0. துணைப்பிரிவுக்கான சராசரி ஆகஸ்ட் 10. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் பங்கு விலை மற்றும் லாப விகிதத்தை மதிப்பீடு செய்தல் மிகவும் மோசமானது கழித்தல் 2 புள்ளிகள். கடந்த 12 மாதங்களில் லாபம் $66 மில்லியனாக இருந்தது. அடுத்த 12 மாதங்களுக்கான லாபம் $215 மில்லியனாக இருக்கும். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் எதிர்பார்க்கப்படும் எதிர்கால லாப குறிகாட்டிகளின் மதிப்பீடு கடந்து செல்லக்கூடியது 0 புள்ளிகள். நிறுவனத்தின் வருவாய் விகிதம் 7.6 ஆகும். துணைப்பிரிவு 1.2 இல் சராசரி. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் சந்தை விலை மற்றும் வருவாய் விகிதத்தை மதிப்பீடு செய்தல் மோசமான கழித்தல் 1 புள்ளி. கடந்த 12 மாதங்களில் $720 மில்லியன் வருவாய் இருந்தது. அடுத்த 12 மாதங்களுக்கு எதிர்கால வருவாய் தெரியவில்லை. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் திட்டமிடப்பட்ட எதிர்கால விற்பனையின் குறிகாட்டிகளின் மதிப்பீடு மோசமான கழித்தல் 1 புள்ளி. விற்பனை வரம்பு -9.2%, துணைப்பிரிவுக்கான சராசரி 11.2%. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் விளிம்பு மதிப்பீடு டோலெட் கழித்தல் 0.5 புள்ளிகள். பணியாளர்களின் எண்ணிக்கையின்படி துணைப்பிரிவில் நிறுவனத்தின் பங்கு 1.952%. இது சந்தை மூலதன பங்கை விட 389% குறைவாகும். நிறுவனத்தின் ஒரு ஊழியருக்கு மூலதனத்தின் அளவு 4,626 ஆயிரம் டாலர்களுக்கு சமம் மற்றும் துணைப்பிரிவில் 946 ஆயிரம் டாலர்கள் உள்ளன. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடும்போது ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் சந்தை மூலதனத்தின் மதிப்பீடு கடந்து செல்லக்கூடியது 0 புள்ளிகள். நிறுவனத்தின் ஒரு ஊழியரின் லாபத்தின் அளவு கழித்தல் 55.7 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் சராசரி 87.8 ஆயிரம். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் தனிப்பட்ட பணியாளருக்கான லாபத்தின் மதிப்பீடு டோலெட் கழித்தல் 0.5 புள்ளிகள். ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் வருவாய் பங்கு $605,000 ஆகும்.
துணைப்பிரிவில் $786,000. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் ஒரு ஊழியருக்கு வருவாயின் பங்கின் மதிப்பீடு டோலெட் -0.5 புள்ளிகள். குறுகிய பரிவர்த்தனைகளின் அளவு 25.6% இருந்தது. துணைப்பிரிவுக்கு சராசரியாக 8.5%. தொழில்நுட்ப காட்டி RSI 14 நிறுவனத்திற்கு 61% அளவை காட்டுகிறது. Upstart Holdings Inc. அதே சமயம் துணைப்பிரிவிற்கு RSI நிலை 14 தோராயமாக 60% ஆகும். நிறுவனத்தின் உண்மையான பங்கு விலை தோராயமாக $58.02. நிறுவனத்தின் பங்குகளின் ஒருமித்த விலை இலக்கு தோராயமாக $58.69 ஆகும். ஆர்டர் அட்டவணையை பார்ப்போம். அது உங்களுக்கு கிடைக்கும். அதற்கான இணைப்பு பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ளது. ஆர்டர் அட்டவணையில் பங்கு மதிப்பீடு தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு மூலம் கொடுக்கப்பட்ட பருவத்தில் எடுக்கப்பட்ட அனைத்து முடிவுகளும் உள்ளன. GURU.Markets. ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் முற்றிலும் இலவசம் மற்றும் திறந்திருக்கும். பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. நிறுவனத்தின் பங்கு மதிப்பீட்டின் விளைவாக Upstart Holdings Inc. தகவல் மற்றும் மதிப்பீட்டு அமைப்பு GURU.Markets பின்வரும் முடிவு எடுக்கப்படுகிறது. $58.01 விற்பனை வர்த்தகத்தை திறக்கவும். நிறுவனம் குறைந்த மதிப்பீட்டைக் கொண்டிருப்பதால் இந்த ஒப்பந்தம் திறக்கப்பட்டது. அமைப்பின் மதிப்பீடு மதிப்பீட்டு அளவுகோல்களின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்டது. அகிமின் குறியீடு. லாபம் 21.91 ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. நிறுத்த இழப்பு 94.11 ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. லாபம் அல்லது ஸ்டாக் நஷ்டம் மூலம் ஆர்டர் மூடப்படவில்லை என்றால் ஜூலை 23, 2025 அன்று அமர்வின் முடிவுகளின் அடிப்படையில் ஒப்பந்தம் தானாகவே மூடப்படும். அல்லது இந்த தேதிக்கு முந்தைய கடைசி வேலை நாளில் டிக்கர் LX முக்கிய கொள்முதல் வரிசையாக மாறும். முக்கிய ஒப்பந்தத்தின் வீடியோ ஏற்கனவே இந்த சேனலில் வெளியிடப்பட்டுள்ளது. ஆர்டர்களில் ஒன்றை மூடினால் முக்கிய அல்லது சமநிலை எதிர்வரிசை கடைசி விலையில் மூடப்பட்டுள்ளது. இறுதி வரை பார்த்ததற்கும் உதவி அமைப்பை பயன்படுத்தியதற்கும் அனைவருக்கும் நன்றி. GURU.Markets.